Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சேமியா வச்சு எப்போவுமே ஒரே மாதிரி உப்புமா தான் செய்வோம். சேமியாவில் பார்த்திங்கன்னா 4 விதமான வெரைட்டி செய்ய போகிறோம். சேமியாவில் 4 விதமாக வெரைட்டி செய்யலாமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சேமியாவில் பார்த்திங்கன்னா மாவே பிசையாமல் 15 நிமிஷத்தில் சூப்பரான மிச்சர் ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். சேமியா முட்டையும் வச்சு ஆம்லேட் செஞ்சிடலாம், இட்லி செஞ்சிடலாம், சேமியா புட்டு செஞ்சிடலாம். இந்த 4 விதமான ரெசிபியும் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ரெசிபினா, மாவே பிசையாமல் 10 நிமிஷத்தில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நம்ம சூப்பரான மிச்சர் செஞ்சிடலாங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
மிச்சர் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வர்ற ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான அளவு சேமியா சேர்த்துக்கோங்க. சேமியா பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு நிமிஷம்தான் வேகணும், அதுக்கு மேலே வேக தேவையில்லை. அதுக்கு மேலே வெந்தால் சேமியா குழஞ்சிடும். ஸோ மிச்சர் வந்து சரியாக வராது. சேமியா சேர்த்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் சேமியா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இது ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. சேமியா ஒரு 2 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. அமுக்கி பார்த்தாலே தெரியும் லேசாக நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாங்க சேமியாவை. இந்த மாதிரி வடிகட்டியில் நம்ம சேமியா வேக வச்ச சேமியாவை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி வடிகட்டி இல்லைன்னா நீங்கள் காட்டன் துணியில் கூட நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா வடிகட்டிட்டு இதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு பச்சை தண்ணி ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா சேமியா சீக்கிரமாக ஆறிடும், கூல் டவுன் ஆகிடும்.
கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றிக்கணும். சுட சுட பார்த்தீங்கன்னா சீக்கிரம் போயிடும்.
ஸோ அதனால் ஒரு டம்ளர் அளவு பச்சை தண்ணி ஊற்றிக்கிறேன். பச்சை தண்ணி ஊற்றிட்டு இதை அப்படியே சுத்தமாக கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாத மாதிரி நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு தட்டில் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாங்க.
கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
சேமியாவை ஒரு தட்டில் மாற்றிட்டு கைட்டே பார்த்திங்கன்னா நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. நல்லா உதுத்து விடணும். அப்போ தான் ஈரம்லாம் பார்த்திங்கன்னா உள்வாங்கிக்கிடும். ஸோ கொஞ்சம் ஈரம் இல்லாமல் காயிற வரைக்கும் நம்ம ஒரு 5 நிமிஷம் இதுலேருந்து 10 நிமிஷம் ஆகட்டும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். சேமியாவை இந்த மாதிரி தட்டு ஃபுல்லாக பரப்பிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் ஆனதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இதிலே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் எண்ணெயில் போடும்போது சல சல சலன்னு தெறிக்க ஆரம்பிக்கும். எண்ணெய் நம்ம மேலே விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஈரத்தை வாங்குறதுக்காண்டி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, உங்கள்கிட்ட மைதா மாவு அரிசி மாவு இருந்தால் கூட வேக வச்ச சேமியாவில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம கைட்டே பார்த்திங்கன்னா சேமியாவை நல்லா உதிரி உதிரியாக உதிர்த்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் மிச்சர் நல்லா டேஸ்ட்டாக வரும். ரொம்ப மாவு சேர்த்துட்டிங்கனாலும் மிச்சர் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, கடுக்கு கடுக்குன்னு இருக்கும். ஸோ ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வர சேர்த்துட்டு நல்லா உதிரி உதிரியாக ஆக்கிக்கலாம். ஈரம் இல்லாத மாதிரி நல்லா நம்ம சேமியாவை உதிர்த்து எடுத்துக்கலாங்க. மாவு சேர்த்துருக்கதே தெரியல. இந்த அளவுக்கு நல்லா மாவு சேர்த்துட்டு நல்லா உதிரி உதிரியாக உதிர்த்து எடுத்துக்கோங்க சேமியாவை. ரொம்ப மாவு சேர்க்கக்கூடாது, கம்மியான அளவு மாவு சேர்த்து ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வர மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா உதுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் பொரிக்கையில் பார்த்திங்கன்னா எண்ணெய் மேலே தெறிக்காமல் இருக்கும். ஸோ நல்லா உதுத்து எடுத்தாச்சு. இந்த சேமியாவை இப்போ நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க.
எண்ணெய் மீடியமாக நல்லா ஹீட் ஆனோடனே ரொம்பவும் ஹீட்டாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் லோவாக இருக்கக்கூடாது. அப்படி லோவாக இருந்தாலும் அப்படி எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு மீடியம் ஹீட்லேயே வச்சு பார்த்திங்கன்னா சேமியாவை நம்ம உதுத்த சேமியாவை ஒரு கம்மியான ஃப்ளேமில் வச்சு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. மீடியம் அண்ட் ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பொன்னிறம் ஆகிற வரைக்கும் எண்ணெயிலே பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ சேமியாவை நம்ம எண்ணெயிலேருந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வெளியே எடுத்து வச்சுக்கலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா எல்லா சேமியாவும் நான் பொரித்து எடுத்துக்கிறேங்க. சேமியாவை எண்ணெயில் சேர்க்கும் போது கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. அந்தளவு பக்குவத்தில் நம்ம சேமியாவை உதுத்து எடுத்துக்கணும். மிச்சருக்கு தேவையான நட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா கொஞ்சமாக வறுக்கும்போது கரண்டி வச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால நான் ஜூஸ் வடிகட்டியை வச்சு ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு லேசாக ஒரு நிமிஷம் வரைக்கும் நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ அவலுங்க, உங்கள்கிட்ட வெள்ளை அவல் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா அவளையும் பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து ஒரு 30 செகண்ட் மட்டும் நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெயிலே வறுத்துட்டு இதையுமே ஃபில்டர் பண்ணி ஒரு பேப்பரில் நம்ம வச்சிடலாங்க. அடுத்து பொரிக்கடலை ஒரு 10லேருந்து ஒரு 20 செகண்ட் மட்டும் வறுத்தாலே போதும். ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா கருகிடும், சுறுமுறுன்னு இருக்கணும். அதுக்காண்டி தான் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கணும். ஸோ இப்போ வந்து பொரிக்கடலையும் நல்லா வறுத்து ஃபில்டர் பண்ணியாச்சு. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை தெறிக்கும். கருவேப்பிலை நம்ம மேலே தெறிக்க சான்ஸ் இருக்குது. அதனால லேஸ் லேஸாக இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. இது கூட வெள்ளைப்பூண்டு கூட வறுத்து சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்திங்கன்னா இன்னும் ரிச்சாக நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க முந்திரி சேர்த்தா. மிச்சருக்கு தேவையான எல்லாத்தையுமே நம்ம வறுத்தாச்சு. இப்போ நம்ம சேமியாவை உதுத்து எடுத்துக்கலாங்க. கைட்டையே உதுத்து எடுத்துக்கோங்க. கரண்டி வச்செல்லாம் உதுக்க முடியாது. ஸோ கைட்டை ரொம்ப நொறுக்கிடாமல் ஒரு மீடியமாக பார்த்திங்கன்னா நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. நல்லா உதுத்து விட்டதுக்கப்புறம் இது கூட நம்ம வறுத்து வச்ச நட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துடலாங்க. மிச்சரை விட நட்ஸு நிறையா இருந்தாலும் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நிறையவே வறுத்துக்கலாம். கருவேப்பிலை, வறுத்த பொரிக்கடலை, வறுத்த கடலை பருப்பு எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நம்ம இது சேமியா கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதில் மிக்சிங்காண்டி பார்த்திங்கன்னா தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கார மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் உங்களுக்கு காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் காரத்தை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதை நான் எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா குலுக்கி விட்டுக்கலாங்க. இல்லை ஒரு கரண்டி வச்சு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கைப்படாமல் இந்த மாதிரி நல்லா குலுக்கிட்டிங்கன்னா நம்மளோட மிச்சர் மாவே பிசையாமல் ஒரு சூப்பரான மிச்சர் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மிச்சர் ரெசிபியை நீங்கள் நிறையா செஞ்சு ஒரு 10 நாள் வர கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. டீ டைம் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு அப்பப்போ நீங்கள் எடுத்து சாப்பிட கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு கூட ஸ்நாக்ஸாக கொடுக்கலாங்க. ஒரு சூப்பரான மாவே பிசையாமல் மிச்சர் ரெசிபிங்க.
ரெண்டாவதாக கொட்டாங்குச்சி மணத்தோட சூப்பரான புட்டு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம், காலைல டிஃபனாக குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். அரை பாக்கெட் அளவு சேமியா எடுத்திருக்கேன். அகலமான பாத்திரத்தில் போட்டு சேமியா நல்லா முங்குற அளவுக்கு பார்த்திங்கன்னா வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூடாக சேர்த்துறாதீங்க. நம்ம கை பொறுக்கிற அளவு சூடு உள்ள தண்ணியில் பார்த்திங்கன்னா சேமியா எல்லாம் ஒன் போல் லெவலாக இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துலாங்க. அதுக்குள்ளே நம்ம ப்ராடக்ட் பற்றி பார்த்துலாங்க. 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுது வாட்ஸ்அப் நம்பர், ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சேமியா பார்த்திங்கன்னா அந்த வெது வெதுப்பான தண்ணியில் பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் தான், அதுக்கு மேலே ஊற வைக்காதீங்க. சேமியா அப்புறம் கொல கொலன்னு ஆயிரும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கண்ணுள்ள பாத்திரத்தில் நம்ம 5 நிமிஷம் ஊறின சேமியாவை நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. ரொம்ப சூடான தண்ணி நீங்கள் சேர்த்தாலும் அதிலே பார்த்திங்கன்னா சேமியா வெந்து நல்லா கட்டி கட்டியாக ஆகிடும். நம்ம இந்த டிஃபன் ரெசிபி பண்ணும்போது நல்லா தண்ணியெல்லாம் வடித்து இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கணும். உதிரி உதிரியாக இருக்கிற சேமியாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தேவையான அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை, ஒரு பிஞ்ச் அளவு பார்த்திங்கன்னா உப்பு, ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த சர்க்கரையெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா சேமியாலாம் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டாச்சு. நான் இதுக்கு பார்த்திங்கன்னா அரை கப் அளவு தேங்காய் துருவலும் எடுத்துருக்கிறேன். சேமியாவும் ரெடியாக இருக்குது, தேங்காய் துருவலும் பார்த்திங்கன்னா நல்லா துருவி ரெடியாக இருக்குது. ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துகிட்டு அதை சுற்றிலும் பார்த்திங்கன்னா தூசியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளேயும் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறாங்க. இந்த கொட்டாங்குச்சியில் நம்ம இப்போது தேங்காவை ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை போட்டு ரெடி பண்ணினா சேமியாவையும் ஃபில் பண்ணிக்கலாங்க. லேசாக பார்த்திங்கன்னா சேமியாவை மேலாப்பில் வைக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து வைக்கக்கூடாது, கட்டி கட்டியாக ஆகிடும். அப்படியே லேசாக பூ போல் மேலே எடுத்து வச்சிட்டிங்கன்னா போதும். மறுபடியும் பார்த்திங்கன்னா தேங்காய், மறுபடியும் பார்த்திங்கன்னா சேமியா, அந்த மாதிரி ஃபில் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா ஃபில் பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு கொட்டாங்குச்சிலையும் நான் ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேன். குக்கர் மேலே உள்ள மூடியில் விசில் போடுற இடத்துல நம்ம புட்டு வேக வைக்கிற மாதிரி புட்டு மேக்கர் இருக்குது. அதை வச்சு கூட நீங்கள் இந்த புட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது மேலே உள்ள தட்டை வச்சுட்டு அதில் கொட்டாங்குச்சி வச்சோன்னா இட்லி பாத்திரத்தை சரியாக மூட முடியாது. அதனால் அடியில் உள்ள இட்லி தட்டில் நம்ம ரெடி பண்ண சேமியாவை வச்சுட்டு நம்ம கரெக்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் வேக வச்சாலே போதும். சேமியா பார்த்திங்கன்னா சீக்கிரமே குக் ஆகி வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு 8 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சேமியா பார்த்திங்கன்னா லேசாக ஒரு ஓரமாக எடுத்து பார்த்து நசுக்குனிங்கன்னா ஈஸியாக நசுங்க வந்துச்சுன்னா சேமியா நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ சேமியா நல்லாவே வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொட்டாங்குச்சி கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம தட்டில் சர்வ் பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான சேமியா புட்டு. இந்த சேமியா புட்டை நீங்கள் காலையில் ஒரு டிஃபனாக கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். மூணாவதாக முட்டை ஆம்லேட் கேரட் வச்சு காலையில் ஒரு டிஃபனில் ஈவினிங் ஸ்நாக்ஸு சூப்பரான சேமியா முட்டை ஆம்லேட் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
நான் ஒரு கப் அளவு சேமியா எடுத்துக்கேன். அந்த சேமியாவில் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா அந்த சுடுதண்ணியில் நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த வெந்த சேமியா பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்டர் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம பொல பொலன்னு எடுத்து வச்சுக்கலாம். பொல பொலன்னு எடுத்த சேமியாவில் 2 முட்டையும் பார்த்திங்கன்னா உடச்சி ஊற்றிக்கலாங்க. முட்டை ஃப்ளேவர் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் 1லேருந்து ஒரு 2 முட்டை கூட நீங்கள் உடச்சி ஊற்றிக்கலாம். இன்னும் நல்லா காரசாரமாக நல்லா ஸ்பைஸியாக வேணுன்னா கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் ஒரு பச்சை மிளகா பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. துருவன கேரட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருவேப்பிலை, கொத்தமல்லி அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். துருவன கேரட்டு, கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம், தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அந்த முட்டை, சேமியா, அந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா ஜெல்லு மாதிரி ஆகணும். அது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா நம்ம கலந்து விட்டுக்கலாம். தோசைக்கல் காஞ்சோன்னே எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அடைக்கெல்லாம் எப்படி பார்த்திங்கன்னா அடை வாப்போமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா தட்டி விட்டுக்கலாம். 2 கரண்டி அளவு மாவு எடுத்து தட்டி கொடுத்துட்டு மிளகுத்தூள் தூவிட்டு ஒரு சைடு 20 செகண்ட் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு நம்ம சுற்றிலும் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு 2 சைடும் நல்லா பொன்னிறமாக செவந்தோடனே நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக பார்த்திங்கன்னா சேமியாவில் ஒரு ஆம்லேட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற எல்லா சேமியாவும் நான் ஆம்லேட்டாக ஊற்றி எடுத்துக்கிறேங்க. டெய்லி காலையில் எப்போவுமே பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, உப்புமா, சேமியாவில் உப்புமா செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி முட்டை, கேரட்டு, வெங்காயம் எல்லாம் சேர்த்து சேமியா ஆம்லேட் குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக பார்த்திங்கன்னா சேமியா ஆம்லேட் காலைல டிஃபன் ரெசிபியாக செஞ்சு கொடுங்க. 2 பக்கம் திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு தட்டில் சர்வ் பண்ணிட்டா சூப்பரான சேமியா ஆம்லேட் இல்லை சேமியா முட்டை அடை செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க கலர்ஃபுல்லாக. நாலாவதாக இட்லி தோசைக்கு நீங்கள் மாவரைக்க மறந்துட்டிங்கன்னா அரை மணி நேரத்தில் சேமியா, கேரட்டு, தயிர் எல்லாமே இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அரை மணி நேரத்தில் இட்லி ரெடி பண்ணிடலாங்க. எளிமையாக தான் இருக்கும். வாங்க எப்படி பண்ணணுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
ஒரு கப் அளவு தயிர் எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துட்டுக்கிறேங்க. உப்பும் தயிரும் ஃபஸ்ட்டு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு 1/4 கப் அளவு பார்த்திங்கன்னா சின்னதாக கட் பண்ண கேரட்டு, ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், இந்த தயிரும் உப்பு கூட சேர்ந்து நல்லா கலந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துருக்கேங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடிச்சோடனே அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு நல்லா சேர்த்துட்டு கலர் மாறி வர்ற வரைக்கும் வறுத்து கொடுத்துக்கலாம். நல்லா வறுத்து கொடுத்ததுக்கப்புறம் இதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கொத்து அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பு நம்ம இட்லிக்கு சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி கொஞ்சமாக தாளிப்பு சேர்த்துக்கோங்க. இதில் தேங்காய் தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் கூட சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த தாளிப்பு அப்படியே நம்ம தயிரில் சேர்த்துடலாங்க. இந்த கேரட்டு, வெங்காயம், தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த மிக்ஸில் இதை ஊற்றிடலாங்க. அந்த தாளிப்பை ஊற்றுனதுக்கப்புறம்
ஒரு கப் அளவு தயிருக்கு 2 கப் அளவு சேமியா எடுத்திருக்கேங்க. இந்த சேமியாவும் தயிரும் நல்லா கலந்து வர மாதிரி இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா சேமியா நல்லா உடையாமல் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா நல்லா உடையாமல் நம்மளுக்கு இருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம இந்த தயிரில் சேமியாவை ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். 10 நிமிஷம் ஊற வைக்கும்போது தான் பார்த்திங்கன்னா அந்த தயிர் சேமியா எல்லாம் நல்லா பார்த்திங்கன்னா ஊறி அந்த இட்லிக்கு இருக்கக்கூடிய புளிப்பு சுவை நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு
தயிரில் ஊறின சேமியாவை இந்த மாதிரி லெமன் சைஸ் அளவு கொஞ்சமாக கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டாமல் லைட்டாக பார்த்திங்கன்னா ப்ரெஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சுக்கலாங்க.
ரொம்ப அழுத்தம் கொடுத்து நம்ம வந்து இட்லி ரெடி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக உருட்டிட்டு நம்ம இட்லி தட்டில் உள்ள ஒவ்வொரு குழியிலையும் இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண இட்லியை வச்சு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் 8லேருந்து ஒரு 10 நிமிஷமே போதும். சேமியா வேகிறதுக்கு அதிக டைம் எடுக்காது. 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு நம்ம இட்லி எடுத்துட்டால் சூப்பராக பார்த்திங்கன்னா நம்மளோட சேமியா இட்லி ரெடி ஆகிடுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி நம்ம தட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். அப்படியே சேமியா தட்டில் கொட்டும் போதே பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டாமல் வரும் இட்லி. எப்போவுமே பார்த்திங்கன்னா சேமியாவில் ஒரே மாதிரி உப்புமா செஞ்சு கொடுக்காம புட்டு இந்த மாதிரி இட்லி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்களும் சேமியா வச்சு சூப்பராக இட்லி, முட்டை சேமியா ஆம்லேட்டு, சேமியா புட்டு, சேமியா வச்சு பார்த்திங்கன்னா 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய மிச்சர், இந்த ரெசிபி எல்லாமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.